சரியா? இவங்க எல்லாரும் பெயர் சொல்லியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் எல்லாத்தையும் கேட்டிருக்கிறீங்க. இவர்களுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் என் சைட்ல இருந்து. என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம் சொல்லுங்க. ஒன்று ரெண்டு பேர் சொல்றீங்க, முடிஞ்சா எங்களால், நாங்கள் பண்ணுறதே கஷ்டம். ஆ அப்படியா? இல்லை தானே, பண்ணுறீங்க தானே. பண்ணுகிற ஜெபத்தை இன்னும் அதிகமாக பண்ண வேண்டும். எதற்காக அப்படிங்கிறது தான் இந்த செஷனில் பார்க்க போகிறோம். சரியா? நம்ம இங்கே இருந்து படித்து கொண்டிருக்கிற நாட்களிலே இப்படி நடைபெறுகிற ஊழியத்திற்காக ஜெபிக்கும் பொழுது என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய அற்புதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு அற்புதத்தை நம்ம இவங்க மத்தியிலேருந்து ஒரு சாட்சியாக கேட்கலாம். கவாய் கோன் தேகா? ரைட். डांस करिए कि एक एक गवाही के बाद डांस करिए। आ जाओ, माइक ले लो, माइक ले लो, खड़े रहो, वो ठीक है, पहना तुसी उतर जाओ, कोई गल नहीं। नेक्स्ट डांस ਦੇ ਲਾਇਕ ਹੋ ਰਹੇ हैं, ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਉਤਰ ਜਾਓ, आ जाओ।
ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜੈ ਮਸੀਹ।
மறந்துட்டீங்களா? एक और बार
ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜੈ ਮਸੀਹ।
ஜெயம் சிதி. ரைட். ஆ,
ਮੇਰਾ ਨਾਮ ਬੂਟਾ ਸਿੰਘ ਹੈ,
நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய பெயர் பூட்டா சிங். ஆ, ஜென்ஸ் எல்லாருக்கும் சிங் சிங்னு வந்துக்கிட்டே இருக்கும். லேடிஸ்க்கு லேடிஸ்க்கு என்ன வந்துச்சு? கௌர், கேஏயூஆர். எல்லாரும் சொன்னாங்களா பேருக்கு பின்னாடி அது உண்டு. அதனால நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரைட்.
ਪਿੰਡ ਬਖਸ਼ੀ ਵਾਲਾ। ਮੇਰੇ ਜੀਵਨ ਦੀ ਗਵਾਹੀ ਇਹ ਹੈ ਕਿ
ம் நேடியா நேடியா ஆ அங்கே ஹாஞ்சி. என்னுடைய வாழ்க்கையிலே நட நடந்த சம்பவங்களை சாட்சியாக நான் உங்க மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ਕਿ ਮੇਰੀ ਮੰਮੀ ਦਾ ਵਿਆਹ ਤਰਾਨਵੇਂ ਵਿੱਚ ਹੋਇਆ ਸੀਗਾ।
என்னுடைய பெற்றோருக்கு திருமணமான அந்த வருடத்திலே,
ਉਹਨਾਂ ਨੂੰ ਛੇ ਮਹੀਨਿਆਂ ਬਾਅਦ ਟੀਬੀ ਹੋ ਗਈ ਸੀ
திருமணமான ஆறாவது மாதத்திலேயே என்னுடைய தாயாருக்கு டிபி இருக்கிறது தெரிய வந்தது.
ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਕਹਿੰਦੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਬੱਚਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ।
அங்கே போய் செக் பண்ண ஆரம்பித்து எல்லா ரிசல்ட்டும் வந்தவுடனே என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே வர வேண்டிய ஆசீர்வாதம், அதாவது குழந்தை செல்வம் உங்களுக்கு கிடைப்பது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க.
ਉਹਨੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਡਾਕਟਰਾਂ ਤੋਂ ਦਵਾਈ ਖਾਧੀ ਅਤੇ ਫਿਰ ਛਿਆਨਵੇਂ ਦੇ ਵਿੱਚ ਫਿਰ ਮੇਰੀ ਮੰਮੀ ਦਾ ਮੈਂ ਅ, ਜਿਹੜਾ ਸੀਗਾ ਮੈਂ ਮੇਰਾ ਜਨਮ ਹੋਇਆ।
ம் ஆ சரி சரி சரி.
ਛਿਆਨਵੇਂ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਜਨਮ ਹੋਇਆ ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਸਾਲ ਬਾਅਦ ਮੇਰੀ ਛੋਟੀ ਭੈਣ ਹੋਈ, ਜਿਹਦਾ ਨਾਮ ਗੁਰਦੀਪ ਕੌਰ ਸੀਗਾ।
எங்கள் வீட்டில் பயங்கரமான ஒரு சூழ்நிலையில், அதாவது பெற்றோரை குறித்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, திருமணமான சில மாதங்களிலேயே எங்களுடைய வீட்டில் இருந்த அந்த சந்தோஷம் போய்விட்டது. அப்படியே குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு சூழ்நிலையில தேவ கிருபையினாலே இவங்களை இவர் ஃபர்ஸ்ட், இதுக்கு அப்புறம் உள்ள அவருடைய தங்கச்சி ரெண்டு பேரோட ரெண்டு பேரும் பிறந்திருக்கிறாங்க.
ਤੇ ਦੋ ਹਜ਼ਾਰ 'ਚ ਇੱਕ ਮੇਰਾ ਛੋਟਾ ਭਾਈ ਹੋਰ ਹੋਣ ਵਾਲਾ ਸੀ, ਉਹ ਪੇਟ 'ਚ ਹੀ ਮਰ ਗਏ ਸੀ ਮੇਰੀ ਮੰਮੀ ਦੇ।
ஆனா ரெண்டாயிரத்துல எனக்கு மூன்றாவதாக ஒரு தம்பி பிறக்க வேண்டிய நேரத்துல அவங்க வந்து கர்ப்பப்பையில இருக்கும் பொழுதே இயலாத ஒரு சூழ்நிலையில மரித்து போனாங்க.
ਅਸੀਂ ਦੋਨੇ ਭੈਣ ਭਾਈ ਪੜ੍ਹਦੇ ਸੀਗੇ ਤੇ ਸਾਡੇ ਘਰ 'ਚ ਗਰੀਬੀ ਤਾਂ ਪਹਿਲਾਂ ਹੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸੀ ਤੇ ਦੋ ਹਜ਼ਾਰ ਤੇਰਾਂ 'ਚ ਮੇਰੀ ਭੈਣ ਦਾ ਜਿਹੜਾ ਲੀਵਰ ਸੀਗਾ ਉਹ ਡੈਮੇਜ ਹੋ ਚੁੱਕਿਆ ਸੀਗਾ।
இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் பிள்ளைகள் பிறந்து நாங்கள் வளர்ந்து வருகிற நேரத்தில் ஒவ்வொரு முறையும் எங்களுடைய வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொண்டே வந்து கொண்டு இருந்தோம்.
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਭੈਣ ਦੀ ਦਵਾਈ ਸੱਤ ਸਾਲ ਚੱਲੀ ਹੈ ਤੇ ਦੋ ਸਾਲ ਸਾਡੇ ਪੀ ਜੀ ਆਈ ਦੇ ਵਿੱਚ ਪੰਜ ਟੈਸਟ ਅੱਸੀ ਹਜ਼ਾਰ ਦੇ ਹੋਏ ਸੀਗੇ।
கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக ஒரு கவர்மெண்ட் பெரிய ஹாஸ்பிட்டலில் என்னுடைய என்னுடைய சகோதரியை அட்மிட் பண்ணிடுறோம். ரெண்டு வருஷமாக கண்டினியூஸாக அட்மிட் பண்ணி வச்சுருந்தோம். எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் என்னுடைய சகோதரி ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
ਤੇ ਆਲੇ ਦੁਆਲੋਂ ਸਾਰੇ ਜਵਾਬ ਦੇ ਚੁੱਕੇ ਸੀਗੇ। ਅਸੀਂ
எல்லாருமே எல்லா டாக்டர்ஸுமே என்ன சொல்லிட்டாங்க, இவங்கெல்லாம் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ਤੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਪਰੇਸ਼ਾਨ ਸੀਗੇ ਵੀ ਇਸ ਜਵਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਇਹਦਾ ਕੋਈ ਹੱਲ ਨਹੀਂ ਹੈਗਾ।
இப்படி பிறப்பதற்கு முன்பாகவே என்ன இருந்துச்சு, இவங்க இவங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும்னு நிறைய பேர் சொல்லி அப்படியே நடக்குது அப்படின்னு நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். பிழைக்கவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்தோம்.
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ 'ਚ ਸਾਨੂੰ ਯਿਸੂ ਮਸੀਹ ਬਾਰੇ ਪਤਾ ਲੱਗਿਆ।
அதுக்கப்புறம் தான் எங்களுடைய வில்லேஜில் இருக்கிற ஒருவர் மூலமாக இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
ਫਿਰ ਸਾਡੇ ਘਰੇ ਲਾਲੀ ਪਾਸਟਰ ਜੀ ਆਏ ਜੋ ਸਾਡੇ ਨਾਲ ਨੇ।
இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த குடும்பத்திற்கு இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினது யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்விந்தர்னு ஒரு பொண்ணு, இப்போ காலேஜில் படிச்சுட்டு இருக்கு இப்போமும், சரியா? அந்த பொண்ணு இப்போ இருந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு கிறிஸ்துவை கிறிஸ்துவை சொல்லுங்க என்ன செஞ்சாங்க? ஆ கிறிஸ்துவை அறிந்த ஒரு வாலிப பெண் அந்த குடும்பத்திற்குள்ளாக வெளிச்சத்தை கொண்டு சென்றாள். ஆ
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਨੇ ਪ੍ਰਾਰਥਨਾ ਕੀਤੀ, ਜਿੰਨੇ ਉਹਦੇ ਹੱਥ ਪੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸੋਜਨ ਸੀ ਉਹ ਸਾਰੀ ਨ- ਮਤਲਬ ਕਿ ਨਾਰਮਲ ਹੋ ਗਈ ਸੀ।
அந்த என்னுடைய சகோதரி, அவங்க சொல்றாங்க, என்னுடைய சகோதரி பிழைக்கவே முடியாத சூழ்நிலையில எங்க வீட்டில் கொண்டு வந்துட்டோம், இனி சாவுதான் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில சுக்குவிந்தர் மூலமாக பாஸ்டர் லாலி வந்து எங்க வீட்டுக்கு வந்தாங்க. இவர் நம்முடைய சுதேச ஊழியர். இவங்க அந்த வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜெபித்து சென்ற மூணாவது நாள் யாருமே குணமாக்க முடியாதுன்னு சொல்லியிருந்த என்னுடைய சகோதரி என்னுடைய சரீரத்தில் இருந்த வீக்கம் தானாக குறைய ஆரம்பித்தது. ஹல்லேலூயா.
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਹਜ਼ਾਰ ਵੀਹ ਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਨੇ ਤਿੰਨ ਤੀਜੇ ਮਹੀਨੇ 'ਚ ਬਪਤਿਸਮਾ ਲਿਆ ਤੇ ਵਿਸ਼ਵਾਸ ਕੀਤਾ। ਪਹਿਲਾਂ ਅਸੀਂ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੇ ਉਸਦੇ ਦੁਆਰਾ, ਮੇਰੀ ਭੈਣ ਦੇ ਦੁਆਰਾ, ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਨੇ ਬਪਤਿਸਮਾ ਲਿਆ।
நாங்க அந்த ஒரு காரணத்தினாலே எதுவுமே முடியாது அப்படின்னு சொன்ன சூழ்நிலையிலே ஆண்டவரால் செய்ய முடியுங்கிறத நாங்க உணர்ந்து கொண்டோம். குடும்பமாக நாங்கள் ஞான ஸ்நானம் பெற்று ஆண்டவரை மகிமைப்படுத்த தேவன் எங்களுக்கு உதவி செய்தார்.
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ 'ਚ ਜਿਹੜੀ ਸੱਤ ਸਾਲਾਂ ਦੀ ਬਿਮਾਰੀ ਜਾਂਦੀ ਸੀ, ਅਸੀਂ ਸੱਤ ਮਹੀਨਿਆਂ 'ਚ ਇੱਕ ਪੈਸਾ ਵੀ ਨਹੀਂ ਖਰਚ ਕਰਿਆ ਉਹ 'ਤੇ।
கிட்டத்தட்ட அதிலிருந்து ஏழு வருடங்களாக செலவழித்து வந்த அந்த பணமெல்லாம் சரி, ஆ கிட்டத்தட்ட ஏழே மாதத்துல திரும்பி வருவதற்கும் மீண்டும் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லாத அளவிற்கு தேவன் எங்களுக்கு மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா.
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨੂੰ ਦਸ ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਸੁਪਨਾ ਆਇਆ ਇੱਕ ਦੂਤ ਦੁਆਰਾ ਕਿ ਉਹ ਠੀਕ ਹੈ। ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰੀ ਮੈਰਿਜ ਦੋ ਹਜ਼ਾਰ ਬਾਈ ਦੇ ਵਿੱਚ ਹੋਈ ਆ।
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பூட்டா சிங் நம்ம விசுவாசி இவங்க, சரியா, குருப்ரீத் இவங்களுடைய திருமணம் நடைபெற்றது.
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਸਾਡੇ ਜਿਹੜਾ ਬੇਬੀ ਸੀਗਾ ਉਹ ਤਿੰਨ ਵਾਰ ਮਿਸਕੈਰੇਜ ਹੋ ਗਿਆ ਸੀਗਾ।
திருமணமான அந்த நாட்களிலேயே மூன்று முறை அபார்ட் ஆயிடுச்சு. அதாவது இயலாத ஒரு சூழ்நிலை, மறுபடியும் அதே பிரச்சனை வந்துருமோ நினச்சி நாங்கள் ரொம்ப பயந்தோம். எங்கள் அம்மாவுக்கு தாயாருக்கு இருந்த அதே பிரச்சனை மறுபடியும் இங்கேயும் வந்துருமோ அப்படின்னு நினச்சி பயத்தோடு இருந்த ஒரு சூழ்நிலை அது.
ਫਿਰ ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾਸ ਨੇ ਦੱਸਿਆ ਵੀ ਤੁਸੀਂ ਵਰਤ ਰੱਖੋ। ਅਸੀਂ ਦੋਨਾਂ ਜੀ ਨੇ ਚਾਲੀ ਵਰਤ ਰੱਖੇ।
நாங்கள் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் ரொம்ப உறுதியாக இருந்தோம். காப்பாற்றின கிறிஸ்து இப்பவும் எங்களை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார்களாம். ம்
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮਹੀਨਿਆਂ ਬਾਅਦ ਮੇਰੀ ਵਾਈਫ ਪ੍ਰੈਗਨੈਂਟ ਹੋ ਗਈ ਸੀ।
அதிலிருந்து சரியாக இரண்டாவது மாதத்திலே மீண்டும் தேவன் நல்ல ஒரு கற்பத்தின் கனியை கொடுத்தார். ம்
ਤੇ ਉਦੋਂ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਆਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਇਹ ਮੇਰਾ ਸ਼ੈਮੁਲ ਬੱਚਾ ਗਾ ਤੇ ਇਹ ਸਾਡੇ ਜੀਵਨ ਦੀ ਗਵਾਹੀ ਸੀ। Thanks.
என்னுடைய வாழ்க்கையின் சாட்சியை நான் வேகமாக சொல்லிட்டு இருக்கிறேன். இவ்வளோ வேகமாக சொல்லிட்டு வந்த எனக்கு தேவன் கொடுத்திருக்கிற எங்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஆசீர்வாதம் தான் எங்கள் கையில் இருக்கிற எட்டு மாத சாமுவேல் கித்தே ஆ இப்போ தான் அவன் வெளியே போயிருக்கிறான்ல.
ਉਹ ਬਾਹਰ।
ஸோ இவங்களை பார்க்குற ஒவ்வொரு நேரமும் சரி, ஒவ்வொருவரையும் பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு காரியத்தை யோசிக்கணும். ஆ பயங்கரமான சூழ்நிலையில் இருந்த இவர்களுக்கு தேவன் இவர்களுடைய குடும்பத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய அற்புதங்கள் நடைபெற்றிருக்கிறது. ரைட், thank you.
Thank.
பஜன்லி தயார் ரஹோ. இது வந்து யார் மூலமாக நடந்தது? ஊழியக்காரங்க வந்தாங்க, ஜெபித்தாங்க. நம்மளும் நிறைய பேர் ஜெபிக்கிறோம், கர்த்தர் செய்கிறார். ஆனா யார் மூலமாக, யார் யார் எந்த ஒரு நபர் சொல்லுங்களேன்? சுக்விந்தர்னு ஒரு பொண்ணு, படிச்சிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த கிராமத்துல முதல் விசுவாசி, இந்த குடும்பத்திற்கு தேவனை அறிமுகப்படுத்தின ஒரு காரியம். நம்மெல்லாம் யாரு? சாரி, நீங்கெல்லாம் யாரு?
நான் உங்களோட சேர முடியாதுல்ல? சொல்லுங்க, நீங்கெல்லாம் யாரு? இந்த வயதிலே ஜஸ்ட் ஒரு கிறிஸ்டியனாக மாத்திரம் இருப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள் இல்லை. அந்த சுக்குவிந்தர் கோர் அவங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை வருஷம்? கிட்டத்தட்ட மூணு வருஷம் தான் இருக்கு. மூன்று வருடத்திலே ஆ தனக்கு அருகாமையிலே இருக்கிற ஒரு குடும்பம் கஷ்டத்திலே இருக்கும் பொழுது, வருத்தத்திலே இருக்கும் பொழுது, சாவை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கும் பொழுது, என்னை காப்பாற்றின தேவன் இவர்களையும் காப்பாற்றுவார் என்று அறிமுகப்படுத்தினதுனாலே இன்னைக்கு ஒரு குடும்பம் ஆண்டவருக்குள்ள இருக்குது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. என்னுடைய நான் உங்ககிட்ட கேட்டேன்ல, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் நீங்க கேட்கணும்னு. என்ன செய்ய முடியும்? இந்த காரியத்தை செய்ய முடியும், அப்படிதானே? ஆமாவா இல்லையா? உங்களோடு படிக்கிற அல்லது உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவர்களுக்கு கிறிஸ்துவை அறிவிப்பது, அது mission starts from where exactly? எங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்ககிட்ட இருந்து உங்க பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அங்கு ஆரம்பிக்கும் பொழுது தொடர்ந்து அது நிறைய இப்படி நிறைய காரியங்களை நம்ம கேட்க முடியும். இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு முன்னாடி ஒரு பாடல், அவங்களுடைய டான்ஸ் பார்க்கலாம், சரிதானா?